அனுபவ வீரர் வெளியே, மிஸ்ட்ரி ஸ்பின்னர் உள்ளே, இந்தியாவின் பிளேயிங் லெவன் இதோ. பாகிஸ்தானுக்கு எதிராக champion trophy போட்டியில் இந்திய அணியில் ஒரு அதிரடி மாற்றம் செய்யப்படுகிறது. இந்திய அணியின் பிளேயிங் லெவன் குறித்து பார்க்கலாம். மினி உலகக்கோப்பை எனப்படும் சாம்பியன்ஷிப் டிராபி தொடர் பாகிஸ்தான் மற்றும் துபாயில் நடந்து வருகிறது. இந்த தொடர் ரசிகர்களிடம் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் நேற்று முன்தினம் நடந்த வங்கதேசத்துக்கு எதிரான முதல் போட்டியில் இந்திய அணி ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றியும் பெற்றது. இளம் வீரர் சுப்மன் கில் நூத்தி இருபத்தி ஒன்பது பந்தில் நூத்தி ஒரு ரன் மற்றும் சூப்பர் சதம் அடித்து மேட்ச் வின்னராக ஜொலித்தார். இந்நிலையில் உலகமே ஆவலுடன் எதிர்பார்க்கும் இந்தியா பாகிஸ்தான் போட்டி நாளை துபாயில் நடைபெற உள்ளது. நியூசிலாந்துக்கு எதிரான போட்டியில் தோல்வியடைந்த பாகிஸ்தானுக்கு இது வாழ்வா சாவா ஆட்டமாகும். இந்த போட்டியில் தோல்வியடைந்தால் தொடரை விட்டு வெளியேற வேண்டியதுதான். அதே வேளையில் இந்திய அணி இந்த போட்டியில் வெற்றி பெற்றால் அரையிறுதி வாய்ப்பை உறுதி செய்து கொள்ளலாம். மேலும் அப்படி பாகிஸ்தானுக்கு எதிரான ஆட்டத்தில் இந்திய அணியின் பிளேயிங் லெவன் எப்படி இருக்கும் என்பது ஒரு கேள்விக்குறியாக உள்ளது. மேலும் இது குறித்து விரிவாக நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் இந்திய அணியில் ஒரே ஒரு மாற்றம் மட்டும் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது இந்திய அணியில் அனுபவ ஸ்பின் பவுலர் குல்தீப் யாதேவுக்கு பதிலாக மிஸ்ட்ரி ஸ்பின் பவுலராக தமிழ்நாட்டை சேர்ந்த வருண் சக்கரவர்த்தி இடம்பெறலாம் என்று தகவல்கள் வெளியாகி வருகிறது. மேலும் இந்திய அணிக்கு பல்வேறு போட்டியில் வெற்றிகளை தேடி கொடுத்துள்ள குல்தீப் யாதவ் வங்கதேசத்துக்கு எதிரான முதல் போட்டியில் எதிர்பார்த்த அளவு செயல்படவில்லை. பத்து ஓவர்களில் நாற்பத்தி மூன்று ரன்கள் வீசினாரே தவிர ஒரு விக்கெட்டும் வீழ்த்தவில்லை. அனுபவமில்லாத இளம் வங்கதேச பேட்ஸ்மேன்களும் அவரது பந்தை சுலபமாக கணித்து ரசிகர்களை சேர்த்தனர். இதனால் குல்தீப் யாதவை உட்கார வைத்து விட்டு வருண் சக்கரவர்த்தியை அணியில் எடுக்க அதிகவும் வாய்ப்புள்ளது. மேலும் முப்பத்தி மூன்று வயதான வருண் சக்கரவர்த்தி சமீப காலமாக இந்தியாவின் மேட்ச் வினராக இருந்து வருகிறார். பதினெட்டு டி டுவெண்டி போட்டிகளில் விளையாடி முப்பத்தி மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ள அவர் அண்மையில் நடந்து முடிந்த இங்கிலாந்திற்கு எதிரான ஃபைவ் டி டுவெண்டி போட்டிகளில் பதினாலு விக்கெட்டுகளை அறுவடை செய்து தொடர் நாயகன் விருது வென்றார். கைகளில் வித்தையை வைத்திருக்கும் வருண் சக்கரவர்த்தியின் பந்தை சமாளிப்பது அவ்வளவு எளிதல்ல. இந்தியா டி டுவெண்டி தொடரில் இங்கிலாந்து பேட்ஸ்மேன்கள் குறிப்பாக அந்த அணி வீரர் ஹாரி புரூக் வருண் சக்கரவர்த்தியின் மேஜிக் ஸ்பின்னை சமாளிக்க முடியாமல் தடுமாறினார்கள். பாகிஸ்தானை பொறுத்தவரை பாபர் அசாம் மற்றும் முகமது ரிஸ்வான் தவிர மற்ற ஸ்பின்னர்களை திறமையான ஆடக்கூடிய பேட்ஸ்மேன்கள் அதிகமில்லை. நியூசிலாந்துக்கு எதிரான முதல் போட்டியில் மிர்ச்சர் சுழற்பந்து வீச்சில் அவர்கள் மூன்று விக்கெட்டை பறிகொடுத்ததே இதற்கு சரியான உதாரணமாகும். மேலும் துபாய் பிட்ச் ஸ்பின் பவுலர்களுக்கு கை கொடுக்கும் என்பதால் வருண் சக்கரவர்த்தியின் தாக்கம் அங்கு அதிகமாக இருக்கும். அவரது பந்தில் ஸ்வீப் ஷாட் மற்றும் ரிவர்ஸ் ஸ்வீப் அடிப்பது சுலபமில்லை என்பதால் பாகிஸ்தான் பேட்ஸ்மேன்களை திணறடிக்க வருண் சரியான தேர்வாக இருப்பார் என்றும் வருணை தவிர இந்திய அணியில் வேறு ஏதும் மாற்றம் இருக்காது. ஹர்ஷித் ராணா வங்கதேசத்துக்கு எதிராக ஓரளவுக்கு சிறப்பாக பந்து வீசியதில் அவரது இடத்திற்கு ஆபத்தில்லை. முதல் போட்டியைப் போலவே மூன்று ஸ்பின்னர்களுடன் இந்திய அணி அட்டாக் செய்ய உள்ளது. பேட்டிங் வரிசையை பொறுத்தவரை கே எல் ராகுல் ஸ்ரேயஸ் ஐயருக்கு அடுத்த இடத்தில் களமிறங்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இது போட்டியின் சூழ்நிலையை பொறுத்து மாறுபடும். மேலும் ரோஹித் சர்மா, அதாவது கேப்டனாக இருக்கக்கூடிய ரோஹித் சர்மா மற்றும் சுப்மன் கில், அதோடு சேர்த்து விராட் கோலி, ஸ்ரேயஸ் ஐயர், கே எல் ராகுல், ஹர்திக் பாண்டியா, ரவீந்திர ஜடேஜா, அக்சர் பட்டேல் மற்றும் வருண் சக்கரவர்த்தி, முகமது ஷமி மற்றும் ஹர்ஷித் ராணா என்று வரிசைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.